படத்தில் ஒரு வசனம் வரும், மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் போட்டுக்க சட்டை என்னது அப்படின்னு சொல்லுவாங்க அந்த படத்தில். மிகப்பெரிய காமெடியாக இருந்துச்சு. அதே மாதிரி அரசியலில் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில் பாஜக கூட்டணியில் அதிமுக இருந்தாலும் பாஜக கூட்டணியில் இவங்களா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சில கட்சிகள் வந்து குறிப்பிடுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக வந்து விலக்கப்பட்ட எல்லாருமே பார்த்தீங்கன்னா மத்திய பாஜக தலைமையை சந்தித்து பார்த்துட்டு தான் வந்து வராங்க. அந்த வகையில் அதிமுக விலக்கப்பட்ட செங்கோட்டையனும் சரி அமித்ஷாவை சந்தித்து பேசினார், பாஜக மூத்த தலைவர்களை சந்தித்து பேசினார். அப்புறம் வந்தார் விஜய் கட்சியில் இணைஞ்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரு ஓபிஎஸ் வந்து இப்போ தற்போது டெல்லிக்கு போயிருக்காரு. அவர் அதிமுக விலக்கப்பட்டவர், மீண்டும் அதிமுக சேர்த்து கொள்ளப்பட மாட்டாதுன்னு எடப்பாடியால் அறிவிக்கப்பட்டவர். பாஜக கூட்டணியிலையும் தற்போது வெளியேறியிருக்கார். இந்த சூழ்நிலை அவரும் போய் டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்து பேசியிருக்காரு. பல ஆலோசனைகள் நடந்திருக்கு. அரசியல் பேசினதாகவே ஓபிஎஸும் பேட்டி கொடுத்திருக்காரு. என்ன நடக்குது அதிமுக பாஜக கூட்டணியில் அப்படிங்கிற மாதிரி தான் கேள்விக்குறியாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து அதிமுகவில் குழப்பம் ஏற்பட்டு சொல்லலாம். என்னது நம்ம கூட்டணியில் இருக்காங்க, ஆனால் நம்மளால் வெளியேற்றப்பட்டவங்களை வந்து அவர் சந்தித்து பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு ஒரு குழப்படி இருக்குது. அரசியல் வட்டாரத்தில் விசாரிக்கும் என்ன சொன்னாங்கன்னா, ஓபிஎஸ் வந்து திரும்பவும் பாஜக அதிமுக கூட்டணியில் இணைய போறாரு அப்படின்னு ஒரு தகவல் சொன்னாங்க. ஆனால் கிட்டத்தட்ட அது தவறானதாக சொல்லப்படுது. ஏன்னா வந்து ஒரு கட்சியை தொடங்கின பிறகு அந்த கட்சியை பதிவு செய்து அதிமுக பாஜக கூட்டணியில் தொடரலாம் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்பட்டதாக சொல்லப்படுது. இல்லைன்னா அந்த கட்சி விஜயுடன் இணைந்து தேர்தல் சந்திப்பதாகவும் சொல்லப்படுது. ரெண்டு விஷயம் தான் இப்போ அலசுறாங்க. அதே இது ஒரு விஷயத்தை நோட் பண்ணணும். இல்லை விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி வருது இல்லையா, அல்லது செங்கோட்டை நிறுவனம் போய் தாவேக்கால் இணைஞ்சிட்டாரு. இப்போ ஓபிஎஸ் ஒரு கட்சி அவர் ஆரம்பித்து தாவேக்காவோட இணைஞ்சாச்சுன்னா பிஜேபி அதை ஆதரிக்குன்னா என்ன அரசியல் நடக்குங்கிறத, அதிமுக கூட்டணி நடக்குங்கிறத உங்கள் ஊத்துக்கே விட்டுறேன்.